Sorry hey hey guys, நாங்கெல்லாம் எங்கே போகிறோம் அப்படின்னா பெங்களூர் போகிறோம். பெங்களூர் ஒரு ஷூட்காக போகிறோம். இப்போ அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கோம். அதனால நான் இன்ட்ரோ வந்து போக போக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போனு
காய்ஸ், இப்போ நாங்கள் வந்து காந்திபுரத்தில் இருக்கோம். பஸ்க்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபுட்டுக்காக போயிருக்காங்க, சாப்பிட்றதுக்காக. எங்களுக்கு இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸில் பஸ் வந்துடும். கிளாரிட்டி கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க காய்ஸ். பஸ் ஏறிட்டு நான் உங்களுக்கு வரேன். ஒரு போர்க்களம், மேல் செட்டு
ஒரு போர்க்களம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
பஸ் தெரியாம
மேல் பஸ் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம மேல் சீட்
சாப்பாடு அலௌடு இல்லையாமா.
மீண்டும் மீண்டுமா?
ஸோ சா ஆமா, ஏசியில வந்து சாப்பாடு அலோடு இல்லை. பட் ஆனால் நாங்கள் சாப்பாடு வாங்கியிருக்கோம்.
ஆனா நாங்க மறைச்சு வச்சு கொண்டு போவோம்.
அதை வந்துட்டு நாங்கள் இப்போ அவங்களுக்கே தெரியாம நாங்கள் சாப்பிடணும்.
ஆமா,
அதுதான் எங்கள் டாஸ்க்கு. எல்லாம்
கூச்சமே இல்ல.
வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா, இப்போ மேல் சீட்டு ரெண்டு கீழ் சீட்டு ரெண்டு பண்ணிருக்கு. இப்போ நாங்க மேலையா இல்ல நீங்க கீழேயா அப்படிங்கிறது ஒரு
எனக்கு வந்து ரெண்டும் ஓகே தான். ஆனா இன்கேஸ் நீ கீழேன்னு சொன்னா நான் மேல, நீ மேலன்னு சொன்னா நானும் மேல, நானும் கீழே.
அப்ப அப்ப நான் கீழே. எப்படியோ ஒண்ணு ஏதோ உட்காந்து சேஃபா போகணும். வர்றப்பவே இன்னொரு பிரச்சனைனா, அவசர அவசரமா வரதுல கால் அந்த டோருக்கு வந்துட்டு ஸ்டாப்புக்கு ஒன்று நிக்கும்ல ஒரு இது, அது பேர் என்ன, குஷனா சம்திங், அது டொம்முன்னு கால் அடிச்சிச்சு.
ம்,
தண்ணி வேற குடிக்காம கரெக்டா வண்டி எடுத்துட்டு வந்தா கார் கரெக்டா முன்னாடி வருது. காருக்கு முன்னாடி ஒரு கருப்பு பூனை அப்படி உட்காந்து நனைஞ்சு போகுது.
அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, நம்புறவங்களுக்கு மட்டும்தான் அது.
மூட நம்பிக்கை தான். ஆனா என்னன்னு தெரியல, எதுவும் நடக்காம நல்லபடியா போயிட்டு நல்லபடியா பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். அதுதான் என்னோட ஆசை. ஏதாவது நடந்தது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது கைஸ். ஒரு பொண்ணை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க ஹோட்டல்ல. அவங்க பாட்டுக்கு சாப்பாடு வாங்கி நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வந்துருச்சு. அதனால போயிட்டு லக்கேஜ் வைக்க போயிருக்கிறாங்க. என் தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. திடீர்னு அவங்க பஸ் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நான் எங்க போறது எங்க போறது அப்படியே பின்னாடியே போக வேண்டியதான். வந்துட்டு நம்ம வந்து பஸ் ஏறிட்டோம்.
வ்ளாக் எடுக்கிறோம்.
இப்போ என்னன்னா, நாங்க பஸ் ஏறிட்டோம். ஆனா நாங்க சொன்ன பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுதான் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓவர்ஸ் ஆகிட்டு அப்படியே க்ளோஸ் ஆனோடனே நாங்க ஆரம்பிச்சிருவோம்.
கூச்சமே இல்ல.
பத்திரமா போயிட்டு வாங்க, பாய்.
சரி, நான் பத்திரமா இருந்தேனா சரியா? அண்ணியை பத்திரமா பாத்துக்கிட்டோங்க பாத்துக்கோங்க.
खत्म, बाय बाय टाटा।
நீ இனிமேல் தான் போய் பிடிக்கணும்.
இனிமேல் தான் போய் கூட்டிட்டு வரணும்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
சார்ஜர் கேட்டிருக்கேன் நானு, நீ என்ன
என்னால எங்க இருக்கிறான்? டேய் கொட்டப்பல்லா, ஏய் ஹாய் காமிடா.
ஹாய்.
இவங்க ரெண்டு பேரும் நாங்க கீழே போட்டுட்டோம். நாங்க ரெண்டு பேரும் மேல ஜாலியா. பாத்து பத்திரமா பொண்ணு எல்லாரும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. நாங்க பத்திரமா போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கன்ஃபார்ம் இந்த விளாக் வரும்.
லைட்டு போடாத மேல லைட் போட்டு.
அதுக்குள்ள நாங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்ப நாங்க வந்துட்டு சாப்பிட்றது அப்படியே இறக்கி விட்டுருவாங்களோ நம்மள. ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய், டக்குன்னு சாப்பிட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்டி.
இல்ல என்ன பண்றது, உப்பு இல்ல.
இறங்கிட்டோம். லூசு, எல்லாரும் தூங்கிட்டோம் நாங்க.
ஏய் நான் முழிச்சிட்டேன் அலாரம் வச்சு.
நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் நான் கரெக்டா இற இரு, ஒரு நிமிஷம்.
நானாச்சும் தூங்கிட்டேன். உங்க ஆள் பாரு லக்கேஜே
நான் இரு, நான் கேக்குறேன், இறங்க போற மாடி அப்படின்னு கேக்குறேன். ஏய் இல்லடி, அதுக்குள்ள இன்னும் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன்றா.
டைம் இருக்குன்னா ஏய் இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்குன்னா கடைசியில பார்த்தா ஹொசூர் வந்துட்டோம்.
டக்குன்னு வந்து இங்க வந்து சொல்றாரு, ஒசூர் வந்துட்டு வாங்க அப்படின்றாங்க.
ஏய் பாத்து
தூங்கு முடிஞ்சுங்க இவங்க, நாங்க எழுப்பதான் இவங்கள எந்திரிக்கிறாங்க. ஐயோ, இங்க ஒரு பெரிய போர்க்களமே நடந்துருச்சு நைட்ல.
The next day.
நான் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணால் ஒரு இடத்துல உட்காந்து தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இப்போ நான் சொன்னாலும் அது புரியாது. எப்படியும் நைட்டு வந்து தட்டு தடுமாறி நாங்கள் விடிய காத்தால அணுவோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ காலையில் நைன் தேர்ட்டி இல்லை டென் ஓ கிளாக் இருக்கும். இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். ஆட்டோ வந்துருச்சு. இங்கேருந்து நாங்கள் ஒசூர் போனோம். ஒசூர்லேருந்து நாங்கள் பே ஒசூர்லேருந்து நாங்கள் எங்கே ஸ்டாப் போகணுமோ அந்த ஸ்டாப் போகணும். நாங்கள் ப்ரொமோஷனுக்கு தான் வந்திருக்கோம். ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் இங்கே நாலு பேர் வந்திருக்கோம். இந்த ப்ரொமோஷன் முடிச்சோடனே தான் நாங்கள் பெங்களூர் வந்துட்டு சுற்றி பார்க்க போவோம். அதை நீங்கள் தொடர்ந்து வீடியோவில் பார்ப்பீங்க. அது பெரிய சம்பவம் நடந்துருச்சு. அதை நாங்கள் வாழ்க்கையிலே இந்த பே இந்த ஒசூரை மட்டும் மறக்கவே மாட்டோம். அந்த மாதிரி விடிய காத்தால இந்த மாதிரி நடந்துருச்சு. It's okay guys, நாங்கள் வந்துட்டு எல்லாம் ஒரு லெசன்.
துளசி சாப்பிடுங்க, சளிக்கு நல்லது.
ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, வீடியோ கால் பேசிட்டு இருக்காங்க.
துளசி சாப்பிடுங்க.
சரி ஓகே காய்ஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் போயிட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
துளசி வேணுமா?
அனு ஹாய் சொல்கிறேன்.
அவங்க ஆட்டோக்குள்ள ஆட்டோக்குள்ள
அவன் உள்ள செட்டில் ஆயிட்டான்.
சரி ஓகே காய்ஸ், வாங்க போகலாம். போறோம் போறோம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஆட்டோல போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போறோம் போறோம், இன்னும் போய்கிட்டே இருக்கோம்.
காலையில பார்த்த இடம் தான் மறுபடியும் நைட் காலையில போனோம்.
போயிட்டு
இன்னைக்கு விடிய காலையில செத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை நாங்க ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்கு பொறுமையா ஒரு ஸ்டோரி மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றோம். ஓகே, நிஜமா சொல்றேன், ஒசூர்ல யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க நம்மள ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம். நீங்களும் கோயம்புத்தூர் வந்தா ஜாலியா இருக்கலாம், நாங்களும் ஒசூர் வந்தா ஜாலியா இருக்கலாம். நிஜமாலுமே நாங்க ஃபீல் பண்ணோம், ஒசூர்ல ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா நல்லா இருந்திருக்குமேன்ட்டு. நேத்து விடிய காத்தால அவ்வளவு கஷ்டமா போச்சு.
சுத்தின இடத்தையும் சுத்திட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த ஆட்டோ டிரைவர் ஆனா மூஞ்சி என் கண்ணுக்குள்ளேயே இன்னும் இருக்கு. அவரு ஐயோ பரவாயில்ல, பாப்போம்.
எல்லாமே ஒரு பாடம்.
பாடம் எல்லாமே கத்துக்கிட்டோம் அப்போ. ஆனா ஆனா தலாக்கெல்லாம் அது பிரச்சனை கிடையாது. எங்க போனா ஜாலியா போகுதுன்னு அவன் பாட்டுக்கு வரான். ஹேர் கட் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தனாவோட ஹேர் கட் கொரியன் பையன் மாறிட்டாரு.
ஆமா,
தேனி பையன் கொரியன் பையனா மாறிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பயுமே தேனி பையன் தான்.
அப்புறம் கொரியன் கட்டிங் வெட்டிருக்கீங்க?
அது சும்மா காத்துக்கு,
நான் சொல்ல சொல் நான் சொ என்கிட்ட கேட்கவே இல்லை, வெட்டிட்டான்.
சும்மா காத்து, சும்மா காத்துக்கு.
காசு கேட்டான். வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணணும்னே தெரியாம எல்லாம் உக்காந்துட்டு விளாண்டுட்டு இருக்கிறாங்களே, இவங்களை வச்சு நம்ம என்ன பண்றது?
நான் வச்சிருவேன், உனக்கு தெரியும்ல.
இதுக்காக என்ன கலாய்க்க பண்ணிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தனியா கூட்டு
அப்படின்ட்டு அங்க போன அப்புறம் எதுக்கு கடிச்சு சிரிச்சு என்னை பத்தி சிரிச்சு இல்லை, நீ ஏன் சிரிச்சு இல்லைன்னு சொல்லி அப்படியே எங்க சண்டை போடும்.
சரி சரி, இந்தா இது ஏறு, இது இது ஏறு.
சரி புதுக்கு புதுக்கு
சரி
சப்புனரி ராஜா.
கிசுக் கிசுக்குன்னு
திரும்படி, அங்கிருந்து திரும்படி, அங்கிருந்து திரும்படி, யூட்டன் திரும்படி மத்த நிக்குமா நீ இந்த பக்கம் வாமா.
நான் போட்டா என்ன இந்த டாப்பு? ஏய், நான் நடந்துருக்கடா.
திரும்பிட்டு டக்குன்னு நின்று பண்றியா? அந்த பொண்ணு போயிருச்சு. திரும்பி பண்ணு பண்ணு.
என்ன எனக்கு இந்த டாப்பு இவ்வளோ சீன் கொளுத்திட்டு போறோம்? என்ன இந்த ஜீன்ஸ் இருக்கும்? ஐயா, மீஷோல முந்நூறுவா தானா? இதுக்குதான் அந்த பிழுத்து பிழுத்திட்டு போனாரு. ம் ம் பிழுத்துன்னு நினைப்பாங்க.
ஐயோ ஸ்வீட் போட்டு
விசுக்கு விசுக்குன்னு விசுக்கு கிசுக்கு கிசுக்குன்னு.
புசுக்கு நான் பயந்துட்டேன் இப்படின்ட்டு.
ஆ இந்த ட்ரெஸ்
சரி வா, சரி வா, வயல் வச்சு இருப்போம். இரு, ஃபர்ஸ்ட் இந்த அண்ணா இது பண்ணிட்டோம். இப்போ நீங்க வேணா சிரிச்சிட்டு இருங்க, அப்புறம் நான் இப்படி கை வைக்கிறேன், நீங்க எல்லாம் சிரிச்சிட்டு இருங்க.
ஆ ப்ரோ இருங்க.
ம் ஸ்டார்ட்.
ஓகே.
ஏய் அண்ணா நான் எப்படி எப்படி புதுக்கு புதுக்கு புதுக்கு
புசுக்காமா
ஏய் ஏய் ஏய்
புசுக்கு
எல்லாரும் இருக்கிறாங்க புதுக்கு அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல டக்குனு அப்படி புசுக் அப்படிங்கிற வாத்தியா டக்குன்னு.
அண்ணா கொடுங்க, நான் உங்களை எடுக்கிறேன். அப்புறம் நீங்களும் எல்லாம் சிரிங்க.
ப்ரோ இங்க வாங்க, ப்ரோ இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்களும் இருக்குடி,
மைக்கு.
ஒயிட் ஆங்கிள் தானே?
இரு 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 அனுமா இரு.
ம்
அப்படி வீடு வீட்டுல இருந்து வர மாதிரி
ஓகேவா?
ம்
ஆ
ஓகே. ஆ அனுமா கிளம்பலாமா?
என்ன கிளம்பலாம்? ஆ
இருடி நான் நின்றுட்டு இருக்கேன், டக்குன்னு கேள்றி, நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன் இரு.
அது ஒரு நிமிஷம் இரு. நீ எங்க போயிட்டு நீ நம்ம அங்க இருந்தா
ம்
ஒரு டைம் சொல்ல புதுக்கு புதுக்கு.
தாத்தா
ம்
ஆ ஓகே.
ஸோ அனுமா
அனுமாவா? ஏய், என் பேர் அனுமா இல்லடா, புஜுக் புஜுக் அதானே என் பேரு.
என்னடி சொல்ற?
ஏய் என்ன சொல்ற? அதான் உன் ஃப்ரெண்டுங்களோட எப்படி கலாய்ச்சிட்டு இருக்கிறேன். சரி, ஃப்ரெண்டுங்க தான் கலாய்க்கிறாங்க, நீ கட்டின புருஷன் தானே, அவங்க முன்னாடி சிரிச்சுட்டு புஜுக் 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 அப்படியே
லூசு
என்ன புசு புசுக்கா? சரி புசு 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 புசு. ஆ இல்ல என்ன உன் ஃப்ரெண்ட் என்ன ஜாலிக்கு உங்களுக்கு என்ன?
ஜாலிக்கு தான்.
நான் என்ன ஊர்காவா? சரி ஆ என்ன ஜாலிக்கு ஜாலிக்கு நான் என்ன உட்கார சொல்லி அவங்கிற நீ அவங்களோட போக வேண்டியது தானே.
ஏய் இதெல்லாம் ஒரு ஃபன்னு தான், அந்த ஃபன்னு.
என்ன ஃபன்னு? என்ன கலாய்க்கிறது என்ன ஃபன்னா? இதுக்கப்புறம் நீ வந்து என்ன புஜுக்கு புஜுக்கு தான் கூப்பிடணும் சரியா? நீ எங்கனாலும் என்ன புஜுக்கு சரியா?
சரி
ஆ இல்ல சரியா?
இல்ல இல்ல இல்லடி அனுமா,
ஏன்னா நீ நீ எல்லாம் போ போ, அவங்க போனாங்களா போய் அவங்களோட போ, கிளம்பு.
நீ என்னடி?
A few minutes later.
இவ்வளோ அலுமினி.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியில இருந்து
டேய் வணக்கம்டா மாப்பிள்ள.
ஏ பாவண்டி,
மூக்கு கொடூரம்டா.
அவங்க இப்போ வந்தோம் இன்னுமே போகல. ஷூட்டே முடியல இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப பெரிய ஷூட். நான் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கும்பல் வந்துடும் தெரியுமா? அப்புறம்
ஆமா ஒரு சர்ரு மூக்குக்குள்ள போயிருண்டே.
என்றே நம்ம பார்த்துட்டு இருக்க முட்டையா?
நக்கல்யா அவனுக்கு.
இந்த டைம் மிஸ் ஆயிட்டா.
ஆமா அதனாலதான் டக்குனு மூக்கு சர்ருன்னு
விடு.
அந்த அண்ணன் மூக்கு சர்ரு.
சார் அதான் கண்ணு மூடுற கண்ணு சரி கண்ணை கண்ணை மூடு.
அம்மா, நான் வந்து உன- நீ நீ வந்து
சரி சரி கண்ணை மூடு கண்ணை மூடு.
சரி, க- மூணு பேருமே கண்ணை மூடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, இல்ல, இல்ல, மூ- ரெண்டு பேரும் கண்ணை மூடுங்க, ரெண்டு பேரும் கண்ணை மூடுங்க. யார் மூக்குல விடுன்னு பாக்கலாம்.
ஏய், இல்ல, ஆ, ரெண்டு பேரும் தப்பு, மூணு பேர் மூணு பேர் கண்ணை மூடுங்க.
இருடு.
சரிண்ணா ப்ரோ, நான் கண்ணை மூடுறேன்.
நான் நானு ஆ ஆ மூணு பேர், ஏன்னா நான் தானே கேமராமேனு. கொடு, மூணு பேரும் கண்ணை மூடுங்க. யாருக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் கண்டுபிடிக்கணும். ஆ? கண்ணை திறந்தா கண்ணை திறக்க.
எனக்கு கூச்சமா இருக்குதே. வீடியோ முதல்ல.
இவ மறுபடியும் மறுபடியும் கண்ணை கண்ணை திறக்க கூடாது.
ஆ எவ்வளோ போடா.
கண்ணை திற, ஆ கண்ணை மூடு. ஒரு ஆளுக்குலாம் இல்ல, நீ என்ன இப்ப அணுக்கு கண்ணை தெரிஞ்சுனா கண்ணை திறக்க கூடாது.
எப்படி இருக்கு? எப்படி எப்படி இங்க இருக்கு?
நீ அப்புறம் நீ கண்ணை திறந்தேனா
இங்க இருக்கு.
அவ்வளோ
நீ கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடுனா ஆ கம்மி
போடு.
நான் பெங்களூர் வரைக்கும் தாங்க பாடிக்கலாம்.
கொஞ்சம் அப்படிதான் சீன்.
இவ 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 இவள இவ வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா.
சேதா ஏதோ ஒட்டி இருக்கு சேதா.
அதனால எல்லாரும்
பெரிய பூர்த்தி மாதிரி நினைப்பு
இவ இவ வந்து இவ இவ- இவ வந்து டிஷ்யூ பேப்பர் எல்லாம் எடுத்து மூக்குல வாய்க்குள்ள எல்லாம் விட்டு அதுக்குள்ள இவளே வாய்க்குள்ளே வச்சுக்கிறா.
அதை வச்சு மறுபடியும் வாய்க்குள்ளே வச்சுக்கிறா, மறுபடியும் இவளே வாய்க்குள்ளே வச்சுக்கிறா.
அதுக்கு சொன்னா நானே நல்லா ஃபுல்லா எல்லாம் கிளீன் பண்ணி தருவேன்.
கேட்டா இது பண்றேன். இந்தா பாருங்க, மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு. கோவமாயிட்டா பாருங்க, கோவமாயிட்டா பாருங்க.
எதுக்குடி இவன் அடிக்க சொன்ன உன்னை? எப்ப அடிச்சுட்டு நான் சுத்தமா.
நீங்க அடிச்சிருங்க அப்ப அவளை.
நோ
அன்சா அமைதி இருக்க சொல்லிடு அன்சா.
என்ன மேம், என்ன மேம்?
எனக்கு கோவம் வந்துடும் அன்சா.
இவங்க ரெண்டு பேரும் ஊ, அடிச்சு கொண்டே போட்டு நானு வரவே மாட்டுறாங்க. நான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வா.
காய்ஸ், இவளை யாரும் நம்பாதீங்க. பேசுறேன்னு ஒரு திருட்டு தீவிரவாதி குட்டி சாத்தா.
திருட போறா பாருங்க அந்த ரூமுக்குள்ள, அந்த ரூமுக்குள்ள திருட போறா.
அவ ட்ரெஸ் அவ முடிய
ஏமாந்து போனேன் நின்று.
உங்கள் டூத் பேஸ்டில் உப்பு இருக்கு.
கொன்றுவேன் பொடி.
நான் இன்ஃபுளுயன்சர் இருக்கேன். நான் எவ்வளவு பெரிய யூடியூபர்ஸ்.
One hour later.
இப்போ நாங்கள் பெங்களூர் போயிட்டு இருக்கோம். ஒசூர்ல இருந்து நார்மல் கவர்மெண்ட் பஸ்ல தான் போயிட்டு இருக்கோம். செம்ம டயர்டாக இருக்கு. நாங்கள் ஒர்க் காலைல வந்த உடனே கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாமே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஃபுல்லாமே நின்றுட்டே இருந்தனால கொஞ்சம் டயர்டாகி தூங்கிட்டாங்க. நாமளும் போகணும், போய் அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். நாளைக்கு காலைல தான் ஷாப்பிங் போகிறதா பிளான். பார்ப்போம்.